எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைக்கி புளிச்ச கீரை கடையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த புளிச்ச கீரை நாங்கள் 2 கட்டு வாங்கினோம். ஒரு கட்டு 3 திரஹாம்ஸு. ஸோ இந்தியா அமௌண்ட்டுக்கு ஒரு 70 ரூபா வரும். 2 கட்டு 140 ரூபா. பாருங்கள் எவ்வளோ கம்மியாக இருக்குது பாருங்கள், ரொம்ப கம்மியாக தான் கிடச்சிச்சு. இருந்தாலும் உடம்புக்கு நல்லது, வாய்ப்புண்ணு வயிற்று புண்ணு காய்ச்சலுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஸோ அதனால் வாங்கி செஞ்சது. அது மட்டும் இல்லாமல் என் ஹஸ்பண்ட் ரொம்ப பிடிக்கும் இது, எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் ரொம்ப ஈஸியான மெத்தட். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு உங்கள்கிட்ட கருவடகம் இல்லைன்னா தாளிப்பு வெங்காய வடகம்னு சொல்லுவாங்க, அது இருந்துச்சுன்னா போட்டு தாளிச்சுக்கோங்க. ஏன்னா அது போட்டு தாளித்து நம்ம புளிச்சக்கீரை கடையில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. ஆனால் இந்த வடகம் எப்படி செய்யறதுன்னு எனக்கு தெரியாது. நான் ஒரு வாட்டி வெக்கேஷன் போகும்போது அம்மா தான் செஞ்சு கொடுத்துடுவாங்க. இது ஒரு வருஷம் வரைக்கும் கெடாது இந்த தாளிப்பு வடகம். ரொம்ப நல்லதும் கூட, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் செய்யும் போது. ஸோ அதுலேருந்து ஒரு போட்டு நம்ம தாளிச்சிக்கிட்டாலே போதும். இது பாருங்க, இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். எடுத்து போட்டு நமக்கு எப்படி கடுகு உளுந்து பருப்பு போட்டு தாளிப்பீங்க அதே போல் போட்டு தாளிச்சிக்க வேண்டியதான். அடுத்ததாக வரமிளகா போட்டுக்கோங்க. நான் ஒரு வரமிளகாவை 2ஆக பிச்சு போட்டு தாளிச்சிருக்கேன். உங்களோட ஸ்பைஸிக்கு ஏற்ற மாதிரி 1 2 போட்டு தாளிச்சிக்கோங்க. தாளிச்சிட்டு நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ஏன்னா பெரிய வெங்காயம் போட்டால் அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இதுக்கு சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை போட்டு தாளிச்சிக்கோங்க. பெரிய வெங்காயம் நான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணாதீங்க இதுக்கு. சின்ன வெங்காயம் தான் நம்ம நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஏற்கனவே புளிச்சக்கீரையை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துகிட்டு லைட்டாக வேக வச்சு நான் எடுத்திருக்கேன். ஏன்னா டேரெக்டாக அதில் போட வேணாம் அப்படின்ட்டு ஏற்கனவே லைட்டாக வேக வச்சு தான் எடுத்திருக்கேன். நீங்களும் அதே மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இப்போ அந்த புளிச்சக்கீரையை நம்ம அதில் போட்டுக்கலாம். நல்லா போட்டு வதக்கிக்குவோம் ஒரு வாட்டி. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. அந்த தண்ணியெல்லாம் வற்றி கொஞ்சம் நல்லா சுண்டி வரணும். நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் ஒன்றும் கரண்டி இல்லை மற்ற வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. இல்லைன்ட்டு அதெல்லாம் இல்லை அப்படின்னா மிக்சியில் நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக மிக்சியில் ரொம்ப ஓட்ட வேணாம், லைட்டாக ஓட்டி விட்டுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். தண்ணியில் வற்றி இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கடைஞ்சிக்கோங்க. அவ்வளோதான், ஈஸி. இதை டேரெக்டாக நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஓகே, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணுங்கள் இதே போல். நாங்கள் இங்கே இருந்துக்கிட்டே வாங்கிட்டு இதெல்லாம் செய்கிறோம். நீங்கள் இந்தியாவில் இருக்கும்போது இன்னும் ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் செஞ்சுட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.